பண்ணிட்டீங்க. ஒரு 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 விழா மாதிரி எடுத்து அதெல்லாம் ரைட்டு, மக்கள் பிரச்சனை
ஆமா, அது உங்களை பார்த்தவங்க அத்தனை பேர் சந்தோஷமாயிட்டாங்க. ஆனா இவர்கள் அனைவரும் வந்து உங்களோட பேச்சை கேட்டாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
சந்தோஷமா இருப்பாங்க.
ஏன்னா நீங்க திருச்சியில பேசும்போது TVK TVKன்னு கத்துறான். அதுவும் அந்த சுத்தி இருக்கிற பசங்க, குட்டி பசங்க உங்க ஒயரை அறுத்து லைவ் மொத்தமா நீங்க பேசுனதா நினைச்சு சில பேர் எடுத்துக்கிட்டோம்.
அதாவது என்னன்னா, ஒரு காலையில் வந்த கூட்டம் திருச்சியில் நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருந்ததுன்னா ஒரு சினிமா தியேட்டர் ரிலீஸ் மாதிரி இருந்தது. அரியலூர் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியோட அரைச்சிட்டுற மாதிரி இருந்தது.
மெச்சூர்டு.
இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தொண்டர்கள் வந்து லைனாக நிற்கணும். அவர் தலைவர் பேசும்போது குறுக்க பேசுறது, சத்தம் போடுறது, விசில் அப்போ இருக்கக்கூடாது. என்ன கருத்து சொல்றாரு, மக்களுக்கு உண்டான அரசியல் என்ன, மக்கள் என்ன, அண்ணா படத்தை வண்டி நம்ம போடுறோம் பஸ்ஸில். அப்போ அண்ணா இப்படி தான் பேசி பேசி தான் மக்களுக்கு என்ன தேவையோ அதை கோடிட்டு காமிச்சு ஒரு அரசியல் அழுத்தம் கொண்டு வந்து அதை திட்டங்களாக்கி அந்த திட்டங்கள் சட்டங்கள் மூலமாக செயல்படுத்தும் போது தான் மக்களுக்கு உண்டான நன்மை கிடைக்கும். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். உங்க அண்ணா எங்கேயும் போக